அந்த குருவி வீடுலாம் வெறும் ஏழு ரூபா தாங்க. நம்மகிட்ட கடாய் தான் இருக்குண்ணா. நம்மகிட்ட கம்பி மத்தப்பெல்லாம் வெறும் ஏழு ரூபா தாங்க. ஆனால் இது கிட்டார் வெடினா லட்சுமி வெடிலாம் வெறும் பத்து ரூபா தாங்க. நம்மகிட்ட பிஜிலி வெடிலாம் வெறும் இருபத்தஞ்சு ரூபா தாங்க. நம்மகிட்ட சங்கு சக்கரம்லாம் வெறும் இருபத்தொம்பது ரூபா தாங்க. நம்மகிட்ட புஷ்வானம் பிக்கே ஐம்பது ரூபா தாங்க. ரெண்டாயிரம் ரூபா வரைக்கும் விற்கிற கிட்டு பாக்ஸ் நம்மகிட்ட நானூற்றம்பது ரூபா தாங்க. விஐபி காம்போனா இது வெளியே பதினஞ்சாயிரம் தருவாங்க, நம்ம ஐயாயிரத்தி ஐநூறுவா கொண்டு போய். ஆனால் கிண்டர் ஜாயினா இது சாக்லேட் காம்போனா. ஆனால் இது தௌசண்ட் வாலாவுக்கு ஆல்டர்னேட்டாக வந்ததுன்னா. ஆனால் இது பாம் பாம் வெடிங்கண்ணா.
ஒரு அணுகுண்டு மாதிரி இருக்குது.
ஆனால் இது ட்ரை கலர் ஃபவுண்டன்னா.
Hello all, welcome to Travelling Beast also. வீடியோட தொடர்ந்துருப்பீங்க. தீபாவளி வர நெருங்கிட்டு இருக்குங்க. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சிவகாசியில் டேரெக்டாக பட்டாசு நினச்சிட்டு இருப்பீங்க. அவங்களாம் இந்த வீடியோ ஒரு பத்து நிமிஷம் ஸ்கிப் பண்ணாம கூட வச்சு பண்ணீங்க. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டில் யாரும் கொடுக்க முடியாத விலைக்கு அது எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பட்டாசு எல்லாமே கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா சிவகாசியில் வந்து பார்த்தீங்கன்னா RUNSTAR அப்படிங்கிற பட்டாசு கடைக்கு தான் வந்திருக்காங்க. ஸோ லாஸ்ட் இயர் ஒரு வீடியோ பண்ணியிருந்தோம்னா ரெஸ்பான்ஸ் கொடுத்துருந்தீங்க. எகைன் வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டுக்கு, அதாவது எண்பத்தஞ்சு பர்சன்ட் டிஸ்கவுண்ட்னா என்னங்கிறத இந்த வீடியோவில் பேப்பர் பெண்ணோட எடுத்து நோட் பண்ணி ரெடியாக வச்சுக்கோங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக உங்கள் வீட்டுக்கு டெலிவரி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. என்னங்கிற பார்த்தலாம் ஸ்கிப் பண்ண வாட்ச் பண்ணுங்க. நம்ம சேனல் ஃபஸ்ட் பட்டாசு அப்படின்னு ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆனால் இந்த வருஷம் புதுசாக என்ன மாதிரி பட்டாசுல லான்ச் ஆயிருக்கு?
ஆனால் நம்மகிட்ட கடாய் தான் இருக்குண்ணா.
கடாயுதமா? இது என்ன ஃபங்க்ஷன் பண்ணணும்னா?
ஆமாம், ஆனால் இந்த முன்னாடி இதில் ஃபயர் வச்சிங்கன்னா புஷ்வான மாதிரி ஒரு டென் ஃபீட்டுக்கு வரும்ண்ணா.
ஓகே, டென் ஃபீட்டுக்கு வரும் கரெக்டுங்களா?
ஆமாம், டென் ஃபீட்டுக்கு வரும்ண்ணா.
ஹைட்டாக வரும் நல்லா கரெக்டுங்களா?
ஆனால் இது கிட்டார் வெடினா இதில் வந்து முன்னாடி அதே சேம் தான்.
ஆஹா,
முன்னாடி ஃபயர் வச்சிங்கன்னா புஷ்வான மாதிரி ஒரு டென் ஃபீட்டுக்கு மேலே வரும்.
சேம் அந்த கடாயுதம் மாதிரியே ரெண்டும் ஒரே ஃபங்க்ஷன் தான்.
அதே தான் அதே தான் கடாய் தான்.
ஆனால் இது கிட்டாரு, அது கடாயுதம் கரெக்டுங்களா? சூப்பர்ண்ணா.
புதுசாக வருங்கண்ணா.
அப்பு சவரா என்ன பண்ணணும் ஃபங்க்ஷன் இது?
ஆமாம், இதில் அப்பு தலை மேலே பற்ற வச்சிங்கன்னா புஷ்வான மாதிரி வருங்கண்ணா.
ஓகே, இப்போ இந்த முடி இருக்கிற இடத்துல பற்ற வச்சா புஷ்வான மாதிரி பாருங்க கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம், ரெண்டு பீஸ் இருக்கும்.
ரெண்டு பீஸ் இருக்கும் கரெக்டுங்களா?
ஆமாம்.
சூப்பர்ண்ணா.
ஆனால் ஈமு கோழினா, ஆமாம், ஈமு கோழி ஃபயர் வச்சிங்கன்னா விசிலிங் சவுண்டோடு அதோட முட்டை போடும்ண்ணா.
ஈம்பு கோழி, ஆ முட்டை வரும், முட்டை மாதிரி பலூன் மாதிரி பெருசாக வரும் கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம், பலூன் மாதிரி வரும்ண்ணா.
சூப்பர். அடுத்துண்ணா?
ஆனால் கிண்டர் ஜாயினா, கிண்டர் ஜாய் நீங்கள் அதில் பற்ற வச்சிங்கன்னா ஆறு ஏழு சக்கரம் வந்து ஆட்டோமேட்டிக்காக சுற்றுண்ணா.
ஓகே, சுற்றுற மாதிரி ஃபங்க்ஷன் இது கரெக்டுங்களா?
ஆமாம்
ஆனால் வெளியே வந்து குழந்தைங்க அட்ராக்ட் பண்ணுற மாதிரி கிண்டர் ஜாய் கொடுத்துருக்காங்க.
ஆ, கண்டிப்பாக குழந்தைகள் அட்ராக்ஷன் தானா.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
ஆனால் ஐஸ் கோன்னா, ஆமாம், ஐஸ்கிரீம் மாதிரியே இருக்கும்.
ஐஸ் கோனா? ஓ, கோன் ஐஸ் மாதிரி இருக்கும்.
நம்ம கோன் ஐஸ் மாதிரியே இருக்கும்.
ஆஹா,
நீங்கள் அதில் பற்ற வச்சிங்கன்னா ஹாட் ஆகாமல் கூலிங்காக வரும்.
கூலிங்காக வருமா?
ஆமாம், நீங்கள் கை வச்சாலும் ஒன்றும் செய்யாது உங்களுக்கு.
ஒன்றும் செய்யாதா?
கண்டிப்பாக.
என்ன சொல்கிறீங்க? நெருப்பு கூலிங்காக வருங்கிறீங்க ஃபங்க்ஷனு.
ஆமாம், கண்டிப்பாக.
சூப்பர் சூப்பர்ண்ணா.
அது சாக்லேட் காம்போனா.
ஆஹா, டெய்ரி மில்க்கு.
ஆமாம், டைரி மில்க்கு மஞ்சு இந்த மாதிரி காம்போவாக இருக்கும்.
ஆஹா, ஓகே,
இதுலேயும் கிட்ஸ் அட்ராக்ஷன் தான். உள்ள சக்கரம் தான் சுற்றும்.
சக்கரை தான் சுற்றும், பத்து சக்கரை சுற்றும் கரெக்டுங்களா?
ஆட்டோமேட்டிக்காக ஒரு பத்து சக்கரம் சுற்றும் உள்ள. ஆமாம்
ஆனால் உள்ளுக்குள்ள அந்த அட்ராக்ஷனுக்காக வெளியே வந்து ஒரு கிஃப்ட் பாக்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க கரெக்டுங்களா?
ஆமாம், காம்போவாக இருக்கும்.
சூப்பர்.
ஆனால் இது தௌசண்ட் வாலாவுக்கு ஆல்டர்னேட்டாக வந்ததுன்னா இது எலக்ட்ரிக் வாலா.
ஓகே, எலக்ட்ரிக் வாலா. ஓ, அதாவது அந்த தௌசண்ட் வாலா பேன் பண்ணிட்டாங்களே வெடிக்கூடாதுன்னு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த பெரிய சைஸ் பட்டாசு வருமே, இது வந்து ஸ்மோக்லெஸ்ஸு, குப்பைலெஸ்ஸு, பொல்யூஷன் ஃப்ரீ கரெக்டுங்களா?
ஆ, அதனால் பேன் பண்ணனால ஆமாம், பொல்யூஷன் ஃப்ரீ. ஆ, இது சின்ன பிள்ளைகளுக்கு ரொம்ப பிடிச்ச கன் கன் சவரனா.
Super super. கன் சவரா?
ஆமாம், ரெண்டு பீஸ் இருக்கும். நம்ம துப்பாக்கி மாதிரியே தான்.
ஓகே,
நீங்கள் ஃபயர் வச்சிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி ஃபங்க்ஷன்ஸ் வரும்.
ஃபங்க்ஷன் சார் கரெக்டுங்களா?
ஆனால் இது வாட்டர் குயின் பா பவுண்டைன்னா இதுவும் அப்படி தான். நீங்கள் கை வச்சாலும் சுடாது.
ஓ, சுடாது. இந்த இடத்துல நம்ம பற்ற வச்சுட்டு கை வச்சாலும் நெருப்பட்டாலும் எதுவும் ஆகாது, கரெக்டுங்களா?
ஆமாம், ஆ சுடாது. இதெல்லாம் மோட்டோ பொருளுங்கண்ணா. இதுவும் குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்சது. இதில் வந்து டபுள் ஃபங்க்ஷன்னா சுத்தமும் செய்யும், சவுண்டும் கேட்கும்ண்ணா.
ஓ, சவுண்டு போட்டுட்டு சுற்றும் மெயினாக, கரெக்டுங்களா?
ஆமாம். ஆனால் இது ஆங்கிரி பேர்டுனா ஆங்கிரி பேர்டு சவுண்டே வரும்ண்ணா.
ஓகே.
அஞ்சு பீஸ் இருக்கும்.
ஓ, அந்த குயின் குயின்னு கத்துமா ஆங்கிரி போர்டோட சவுண்டே வரும், கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம், ஆங்கிரி பேர்டு சவுண்டே வரும். ஆமாண்ணா.
Super super.
ஆனால் இது ட்ரெண்ட் வீல்னா பொதுவாக எல்லா சக்கரமும் தரையை பார்த்த மாதிரி தான் சுற்றும்.
ம்
இது வானத்தை பார்த்த மாதிரி சுற்றும்.
வானத்தை போய் சுற்றிட்டு மேலே போகும், கரெக்டுங்களா?
ஆமாம், மேலே பார்த்த மாதிரி சுற்றும்.
மேலே பார்த்த மாதிரி சுற்றும்.
ஆ இது நைன்ட்டி வாட்ஸ்னா.
ஓகே ஓகே. நைன்ட்டி வாட்ஸா?
ஆமாம், இதுவும் அதே சேம் தான். பொலிஷன் பெரிய வாழா டைப் தான்.
அதாவது அதுதான் ஆயிரம் வாழை மாதிரி இது வந்து நைன்ட்டி வாட்ஸு, தொண்ணூறு நூறு வாழை சொல்ல போனால் அதான் கரெக்டு.
ஆமாம். ஆ நூறுரூவா நூறுரூவாவுக்கு ஈக்குவலாக போட்டிருப்பாங்க.
ஈக்குவலாக வெடிக்கும் அந்த சவுண்ட் எஃபெக்டோட இது ஒரு, கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம்.
சூப்பர்ண்ணா.
ஆனால் இது பாம் பாம் வெடிங்கன்னா.
பாப்பா வெடியா?
ஆமாம், இது மெகா சவுண்டோட கிராக்கர்ஸ் தான்.
ஓகே. ஓ, கிராக்கர்ஸ் ஆனால் சவுண்டு கொஞ்சம் ஹெவியாக இருக்கும், பாம்பு போடுற மாதிரி இருக்கும், டொம் டொம்னு.
ஆமாம் ஆமாம், ஆமாம், டுவெண்ட்டி ஃபைவ் பீசஸ் இருக்கும்.
இருபத்தஞ்சு பீஸ் இருக்கும், கரெக்டுங்களா?
ஆமாம்.
சூப்பர் சூப்பர்ண்ணா.
ஆனால் இது குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்ச த்ரீ கலர் பென்சில்னா.
ஓ, three colour pencil, tri colour pencil, கரெக்டுங்களா?
ஆமாம், Three colour pencil.
Okay.
ஒவ்வொரு பென்சில்லையும் மூணு மூணு கலர் வரும்.
ஓ, ஒரு பென்சிலே மூணு கலர் எரியும்.
மூணு கலர் வரும்.
ஓ, முடிஞ்சோன்னா முடிஞ்சோன்னா அடுத்த அடுத்த கலர் வரும்.
ச ஆ அதுவாக ஆட்டோமேட்டிக்காக மூணு கலர் வரும்ண்ணா.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா.
ஆனால் இது பாம்லேயே மெகா பாம்னா சவுண்டு சும்மா மாசாக இருக்கும்ண்ணா.
ஓகே. என்னண்ணா உண்மையாக ஒரு அணுகுண்டு மாதிரியே இருக்குது.
அணுண்டே தானா.
அணுகுண்டே தானா? ஆனால் சவுண்டு பயங்கரமாக வரும் இல்லையா?
ஆமாம்.
இப்போ நம்ம ஆட்டோ போகும்போது அது பயங்கர சவுண்டாக கேட்கும். Super super.
ஆனால் இதுவும் அல்ட்ரா பென்சில் தானா. ரெண்டு பீஸ் இருக்கும். இதுவும் கையில் பட்டால் சுடாது.
ஓ, கையில் போட்டால் அந்த வெ வெடிப்பு அந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது, கரெக்டுங்களா?
ஆ வராது. ம்
மெயினாக வந்து சைஸ் கொஞ்சம் பெருசு தான் அது பென்சிலில்.
ஆ பெருசு, பிக் சைஸ்.
ஓகே.
ஆனால் ஹெலிகாப்டர்னா.
ஹெலிகாப்டரா
ஆமாம், ஹெலிகாப்டர் மாதிரியே கீழே பற்ற வச்சிங்கன்னா மேலே பறந்து போகும்.
சுற்றி ரவுண்ட் அடிச்சு போகும் இல்லையா? ஓகே ஓகே ஓகே.
ஆமாம், ரெட் அண்ட் க்ரீன் கலரில் வரும்.
ஓ, ரெண்டு கலர் நைட் டைமில் வைக்கிறது, கரெக்டுங்களா?
ஆ நைட் டைம் வைக்கிறது.
Super super.
ஆனால் இது ரூட்டு.
ஓகே
இது கையில் பிடிச்சி போகிறது குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிச்சது.
ஓகே.
கையில் பற்ற வச்சிங்கன்னா மேலே பார்த்து சவர் மாதிரி வரும்.
ஓ
வனிதா ப்ராடக்ட்லேயே செவன் எஃபெக்ட்னு ப்ராடக்ட்னா.
ஓகே,
ஆமாம், இது ஆறு பீஸ் இருக்கும்.
ஆறு பீஸ் வரும். ஓகே.
ஆமாம், எஃபெக்ட் சும்மா பயங்கரமாக இருக்கும்.
ஆ, பயங்கரமாக இருக்கும், கரெக்டுங்களா?
ஆமாம். ஆனால் இது சின்சன்னா இதுவும் வாலாக்கு ஆல்டர்னேட் தான்.
ஓகே ஓகே.
ரொம்ப பொல்யூஷன் ஃப்ரீ, சவுண்டு சும்மா பட்டையை கலப்போம்.
பட்டை இலவம்.
ஆனால் இது செல்ஃபி ஸ்டிக்னா நீங்கள் கேமராலேருந்து எப்படி ஃப்ளாஷ் ஆகுமோ அதே மாதிரி ஃப்ளாஷ் ஆகும்ண்ணா.
ஓகே. ஓ, ஃப்ளாஷ் பட்டு பட்டு நடிக்கும்.
ஆமாம்,
சவுண்டு எப்படி சவுண்டிங்கோட வருங்களா இல்லை பேசிக்காக சவுண்டு வரும்?
அந்த ஃப்ளாஷ்குள்ளே சவுண்டு வரும்.
ஆ, ஃப்ளாஷ் மாதிரியே தான் அடிக்கும், கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம்.
Okay okay ஓகே.
ஸ்பார்ச்சிங் சக்கரம்னா இது கையில் பிடிச்சிக்கிட்டு பற்ற வச்சிங்கன்னா சுற்றும்ண்ணா.
ஓ, கையிலே சுற்றுற மாதிரி, கரெக்டுங்களா?
ஆமாம், கையிலே சுற்றுறோம்ண்ணா.
சங்கு சக்கர கையில் சுற்றுதா?
அதே தாண்ணா.
சூப்பர்ண்ணா சூப்பர்ண்ணா. அடுத்துண்ணா
ஆனால் சங்கு சக்கரத்தில் இது பிக்குண்ணா.
சங்கு சக்கரத்தில் பிக்குங்களா?
ஆமாம், பிக்கு, அதாவது ஸ்பெஷல் டீலக்ஸு இருக்கிறதுலே பெரிய சக்கரம்.
ஓகே
ஆனால் சக்கரத்துலேயே இது ஸ்பெஷல் சக்கரம்னா.
ஓகே.
ஆமாம், டீலக்ஸ் வீலு இருக்கிறதுலே பெருசு. ஆனால் இது மணி இந்த பேங்க்னா மூணு பீஸ் இருக்கும். ஒவ்வொன்றுலையும் நீங்கள் பிளாஸ்ட் பண்ணிங்கன்னா வெடித்து பணமாக சிதறணும். ஆனால் இது கலர் ஸ்மோக்குனா த்ரீ பீஸ் இருக்கும். ஒவ்வொன்றுலேயும் மூணு மூணு கலர்ஸ் வரும்ண்ணா. ஆனால் பட்டர்ஃப்ளைனா இது பட்டர்ஃப்ளை டென் பீசஸ் இருக்கும். நீங்கள் பற்ற வச்சிங்கன்னா ரெட் அண்ட் க்ரீனில் பட்டர்ஃப்ளை மாதிரி பறக்கும்ண்ணா. ஆனால் இது கோல்டன் ரெயின்னா பற்ற வச்சிங்கன்னா உங்களுக்கு மஞ்சள் கலரில் மலை தூவுற மாதிரி இருக்கும்ண்ணா. ஆனால் இது கேண்டில்னா ஒன்று தௌசண்ட் கே, இன்னொன்று வந்து அமேசிங் கேண்டில். இது தௌசண்ட் கே வந்து கிராக்லிங்கு, அமேசிங் கேண்டில் வந்து கலர்ஸ். ஆனால் இது புஷ்வானத்திலே பெரிய புக் புஷ்வானம்னா பத்தடி தூரத்துக்கு ஃப்ளாஷ் ஆகும்ண்ணா. ஆனால் இது ட்ரை கலர் ஃபவுண்டன்னா அஞ்சு பீஸ் இருக்கும், அஞ்சுமே அஞ்சு கலர்ஸ்ண்ணா. ஆனால் இது ஆங்கிரி பேர்ட்னா இதுவும் அஞ்சு பீஸ் இருக்கும், அஞ்சு கலர்ஸ் இருக்கும்ண்ணே. ஆனால் ஆனால் இது நம்மளோட ஓன் ப்ரொடக்ஷன்னா ஐம்பது ஷாட்டுண்ணா. ஆமாம், மேலே உள்ள பாக்ஸ் வந்து ரெட் அண்ட் க்ரீனில் மேலே போகும். இது வந்து மேலே போய் அஞ்சு கலர்ஸில் வரும்ண்ணா. இது மல்டி கலர், அது ரெட் அண்ட் க்ரீன். ஆனால் இது நூற்றி இருபது ஷாட்டு. இது நம்மளோட ஓன் ப்ரொடக்ஷன்னா இதில் வந்து அஞ்சு கலர் வித் கிராக்லிங் இருக்கும்ண்ணா. ஆனால் இது நம்மளோட ஓன் ப்ரொடக்ஷன் தானா. ஒவ்வொன்று இது முப்பது ஷர்ட்டு, இது அறுபது ஷர்ட்னா. இதில் பச்சை, சேப்பு, மஞ்சள், வெள்ளை, சன்ரைஸ் அப்படின்னு அஞ்சு கலர் இருக்கும்னா அதே சேம் தான் இதுவும்ண்ணா. இதுவும் நம்மளோட ஓன் ப்ரொடக்ஷன் தானா. இருபத்தஞ்சி ரைடர், இருபத்தஞ்சி மல்டி கலர். ரைடர் வந்து கீழே இருந்தே கிராக்லிங்கோட போகும், இருபத்தஞ்சி டைம்ஸ் போகும். இது வந்து இருபத்தஞ்சி டைம் மல்டி கலர்ஸாக போகும், ரிப்பீட்டிங் ஷாட்டு. ஆனால் இது நம்மளோட ஓன் ப்ரொடக்ஷன்னா இரநூத்தி நாற்பது ஷாட்டு, ஒன் பை ஒன்று ஆறு கலர்ஸ் வெடிக்கும்னா. இது நல்ல மூவிங்கில் இருக்குது. திருவிழா, கோயில், ஃபங்க்ஷன் எந்த இதுனாலும் போடலாம்னா நீங்கள் கொடுக்குற காசுக்கு ஒத்தர போல இருக்கும். ஆனால் இதுவும் நம்மளோட ஓன் ஃப்ரெண்ட்னா ஃபாஸ்ட் மூவிங்கில் போய்கிட்டு இருக்கிறது. டுவெல் ஷாட்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டி, எந்த வித பாதிப்பும் இல்லாமல் சேஃப்டியாக வச்சுக்கலாம்ண்ணா. ஆனால் இதுவும் நம்மளோட ஓன் ப்ராடக்ட் தானே. டுவெல் ஷாட்டு, டுவெல் ஷாட்டில் ரைடரு, பதினஞ்சு ஷாட்டு, பதினஞ்சு ஷாட்டு எல்லாமே மல்டி கலரு. இது ரைடரு, இது ரெட் அண்ட் க்ரீனில் வரும்னா எதுவுமே நீங்கள் வேஸ்ட் ஆகாது, ஹண்ட்ரட் பர்சன்ட் குவாலிட்டியாக இருக்கும். ஆனால் இது பாம்புலேயே பெரிய பாம்புனா ரொம்ப காம்பேக்டாக இருக்கும். இந்த இதை நீங்கள் ஒன்ஸ் வச்சீங்கன்னா உங்கள் ஏரியாவே உங்களை தான் திரும்பி பார்க்கும். பீகாக் வெரைட்டிஸ் பார்த்துடலாண்ணா. இது மினி பீகாக்னா, இது மினி பீகாக்லேயே மெகா பீகாக்னா.
ஓகே, இப்போ மினிலே கொஞ்சம் பெருசு. ஓகே, ஆ
ஆமாம், பெருசு. இது படா பீகாக்னா.
படா பீக்காக்கு என்ன இத்தனை வெரைட்டி வச்சுருக்கீங்க?
ஆமாம், படா பீகாக்ல இது மெகா பீகாக்னா.
ஓகே, ஓ இருக்கிறது ரொம்ப பெருசு கரெக்டுங்களா?
ஆமாம் ஆமாம், ஹார்ஸ் பீகாக்கு.
பீக்காக்கு போய் ஹார்ஸே வந்துருச்சு. பீக்காக்கு ஹார்ஸ் மிக்ஸ் ஆன மாதிரி இருக்கு பாருங்க.
ஆமாங்கண்ணா,
ஸோ இதெல்லாமே பேசிக்காக ஹோல்சேல் ரேட்டு தான் எல்லாமே கரெக்டுங்களா?
எல்லாமே ஹோல்சேல் ரேட்டு தாண்ணா. ஆனால் இது பேப்பர் பாம்புலேயே மினி சைஸ்னா ten pieces இருக்கும்.
ஓகே, mini size. Okay, என்னண்ணா எப்படி பணக்கட்டு மாதிரி கொட்டுறீங்க?
ஆமாம், கலர்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ வெடிச்சா எப்படி இது நிறைய இந்த பேப்பர்லாம் வரும் வருமே, அதுவும் அந்த மாதிரி வெடியாது.
அதே தானே அதே தானே. இது மினி சைஸு.
மினி சைஸ் இது. ஓகே ஓகேண்ணா.
ஆமாம், டென் பீசஸ் இருக்கும்.
ஆ ஓகே, இது ஃபைவ் பீசஸ் இருக்கும்.
இது ஃபைவ் பீசஸ் இருக்கும்ண்ணா.
ஓ செட்டாக அப்படியே கரெக்டுங்களா?
ஆமாம், இது எல்லாமே கலர் பேப்பர்ண்ணா.
கலர் பேப்பர் தான் கரெக்டுங்களா? ஓகே
ஆனால் இது ஒரு வனிதா ப்ராடக்ட்னா ரைசிங் எஃபெக்ட்டு ஆறு பீஸ் இருக்கும், ஆறுமே அவுட்டு, சிங்கிள் அவுட்டுண்ணா.
ஓகேண்ணா. ஓ அடுத்துண்ணா.
ஆனால் நம்மளோட கிஃப்ட் பாக்ஸ்னால் எல்லாமே ப்ரீமியம் பாக்ஸு, நானூற்றம்பதுலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுண்ணா.
ஆ நானூற்றம்பது ரூபா கிஃப்ட் பாக்ஸு.
ஆமாங்கண்ணா, இதில் தேர்ட்டி பீசஸ் இருக்குண்ணா, முப்பது பீசஸ் இருக்கும்.
எவ்வளோ பீஸ்ண்ணா இதில் இருக்கும்? மினிமமாக முப்பது பீஸ் இருக்கும். இதெல்லாம் வெளி மார்க்கெட்டில் ஆயிரத்தி ஐநூறுரூவா அந்த மாதிரிலாம் வரும். ஆயிரம் ரூபா ஆயிரத்தி ஐநூறுரூவா விற்பாங்க.
இன்னும் சிவகாசி பொறுத்த வரைக்கும் ஹோல்சேல் தான். ஆமாம் ஆமாங்கண்ணா,
ஹோல்சேல் ரேட்டு தான் நானூற்றம்பது ரூபா கரெக்டுங்களா? ஒரு பீஸ் வேணாலும் கேட்டால் அமுச்சு விட்றலாம். கிஃப்ட் பாக்ஸ் எல்லாமே அமுச்சு விட்ருங்க.
நீ அமுச்சிடுவாய்.
அடுத்துண்ணா.
ஃபார்ட்டி ஐட்டம்னா.
ஆஹா, இது ஃபார்ட்டி ஐட்டம் கிஃப்ட் பாக்ஸு. ஆ ஓ, இது ஐம்பது ஐட்டம் கிஃப்ட் பாக்ஸு.
ஆமாம், ஐம்பது ஐட்டம் கிட்டு பாக்ஸ்ண்ணா. ஆமாம்.
ஓ, சைஸ் வாரியாக ஒவ்வொரு அமௌண்ட்டு கரெக்டுங்களா? எல்லாமே இரநூறுவா நூறுரூவா அந்த மாதிரி வித்தியாசம் தான் இருக்குது இல்லைங்களா ஒவ்வொரு ஐட்டத்துக்கும்?
ஆ அவ்வளோதான் அவ்வளோதான் இருக்கும்.
Super super. அடுத்து இதுனா எவ்வளோ ஐட்டம் இது?
இது அறுபது ஐட்டம் கிட்டு பாக்ஸ்ண்ணா.
அறுபது ஐட்டம் கரெக்டுங்களா? இப்போ இதுலேருந்து பெருசாக நூறு ஐட்டம் நூற்றம்பது ஐட்டம் கிஃப்ட் பாக்ஸ் வரைக்குமே பண்ணி தரலாம்.
ஃபைனலாக எழுபது ஐட்டம் இருக்குண்ணா.
எழுபது ஐட்டம் வரைக்கும் கிஃப்ட் பாக்ஸ் இருக்குது.
ஆமாம். அண்ணா அடுத்து காம்போ பேக்குண்ணா.
ஓ, இந்த வருஷம் காம்போ லான்ச் பண்ணிட்டீங்களா?
ஆமாம்.
எத்தனை வகையான காம்போ வச்சுருக்கீங்க?
மூணு காம்போ இருக்குண்ணா.
Okay,
Kids pack, family pack, V I P pack.
இது பேக். ஸோ இது பார்க்கறது இது தானே பேக்கணும்?
ஆமாம். இதுக்கு கிட்ஸ் பேக்குண்ணா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
ஓகே, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாயா?
ஆமாம், நாற்பது வெரைட்டிஸ் இருக்கும்.
எத்தனை பொருள் இருக்கும்? நாற்பது வெரைட்டிஸு. ஓகே
சின்ன வெடியிலேருந்து பெரிய வெடி எல்லாமே இருக்கும். இது வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா இருக்கும்.
ஓகே, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
நம்ம ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மட்டுமே.
இது ஒரு காம்போ ஆஃபர் கரெக்டுங்களா?
ஆமாங்கண்ணா.
நிறைய சின்ன சின்ன பொருள் இருக்க மாட்டிருக்கு. நாற்பது வெரைட்டிஸ் கரெக்டுங்களா?
ஆமாம், நாற்பது வெரைட்டிஸ் இருக்குண்ணா.
அடுத்துனா
அண்ணா நெக்ஸ்ட்டு காம்போ ஃபேமிலி காம்போண்ணா.
Family combo. Okay,
ஆமாம், இது ஐயா மூவாயிரத்தி ஐநூறுரூவா மட்டுமே.
மூவாயிரத்தி ஐநூறுரூவா.
ஆமாம், ஐம்பது ஐட்டம்ஸ் இருக்குண்ணா.
ஓகே ஓகே. ஓ, அதோட கொஞ்சம் சைஸ் பெருசு.
சைஸ் பெருசு, வெடியும் பெரிய பெரிய வெடியும் இருக்கும்ல.
ஆ, ஸோ அதில் இருக்கிறது இதில் வராது. இதோட கொஞ்சம் பெரிய பெரிய ஐட்டம் தான்.
ஆமாம், பெரிய ஐட்டம்ஸ் வரும்.
ஃபேமிலி பேக்னா எல்லாருமே வெடிக்கலாம், குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாத்துக்கும் இருக்கும்.
ஃபேமிலிக்கு என்ன தேவையோ அவ்வளோ வந்துடும். ஆ எல்லாத்துக்கும் ரெடி இருக்கும்.
மிக்சிங்கு ஐம்பது பீஸு.
ஐம்பது பீஸ் இருக்கும்.
இதில் வெளியே எடுத்து என்ன ரேட் வரும்? மொத்தமாக தனித்தனியாக எடுக்கும்போது நாம எவ்வளோக்கு தரோம்?
இதில் ஆறாயிரத்தி ஐநூறுவா ஏழாயிரரூவா வரும்ண்ணா. நம்ம வந்து மூவாயிரத்தி ஐநூறுவா தரோம்.
மூவாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தரீங்க.
ஆமாம்,
எத்தனை பீஸ் கேட்டாலும் இப்படி பாக்ஸோட அப்படியே அனுப்பிச்சு விட்றலாம் கரெக்டுங்களா?
அப்படியே ஃபுல் பேக்கிங் தான். ஆனால் நெக்ஸ்ட் காம்போ விஐபி காம்போண்ணா. இது வெளியே பதினஞ்சாயிரம் தருவாங்க. நம்ம ஐயாயிரத்தி ஐநூறுவா மட்டுமே.
ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இத்தனை பொருள் சேர்ந்தா எவ்வளோ ஐட்டம்னா இருக்குது இதில்?
ஆமாங்கண்ணா. ஆமாம், இத்தனை பொருள் ஐயாயிரத்தி ஐநூறுவா தாங்கண்ணா.
எவ்வளோ ஐட்டம் இருக்குண்ணா இதில் மொத்தமாக?
இதில் அறுபது ஐட்டம் இருக்குண்ணா.
அறுபது அறுபத்தாறு ஐட்டம் இருக்கும்.
அறுபத்தோரு ஐட்டம் இருக்கும்.
இதெல்லாம் வெளியே எடுத்து என்ன ப்ரைஸ் வரும் சொன்னீங்க?
பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் வரும்ண்ணா.
ஒரு கரெக்டுங்க. ஆனால் நாம் வந்து ஒரு காம்போ எல்லாமே பெரிய பெரிய ஐட்டம் தானே இருக்குது.
ஆ
டுவெல் ஷாட் இருக்குது, ஐம்பது ஷாட் இருக்குது.
எல்லாமே பெரிய காம்போ தாண்ணா. ஐம்பது ஷர்ட் இருக்குது, இருபத்தஞ்சி ஷர்ட் இருக்குது, ரைடர் இருக்குது, பேன்சி இருக்குது, எல்லாமே இருக்குண்ணா.
அதே மாதிரி குழந்தைங்களுக்கு தேவையான ஐட்டம் முதல் இந்த மாதிரி சின்ன சின்ன டின்னு எல்லாமே இருக்குதுங்க.
எல்லாமே இருக்குண்ணா.
ஸோ இது ஒரு காம்போவாக கொடுக்குறீங்க கரெக்டுங்களா?
ஆமாண்ணா, ஐயாயிரத்தி ஐநூறு மட்டுமே.
ஐயாயிரத்தி ஐநூறுரூவா. எத்தனை பேருக்கு அளவு கொடுக்கலாமா பீஸ்? எத்தனை பாக்ஸ் செட்டாக கூட கொடுக்கலாம்?
எத் எத்தனை பாக்ஸ்லாம் கொடுக்கலாம்.
அப்படியே ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் பேக் பண்ணி அனுப்பிச்சு விட்ருவீங்க கரெக்டுங்களா?
பாக்ஸ் தான், ஃபுல் பாக்ஸ் தான்.
ஃபுல் பாக்ஸ் தான் கரெக்டுங்களா?
ஆமாம்,
தனியாக கேட்டாலும் வீட்டுக்கே கொரியர் பண்ணிடலாம்.
பண்ணிடலாம், கண்டிப்பாக பண்ணிடலாம்.
ஒரு சில முக்கியமான கொஸ்டின்ஸ் இருக்கு, அந்த பக்கம் வந்துடுற பேசிடலாம் வாங்க.
ஓகே.
வீடியோட ஃபைனலாக கொண்டாங்க. வீடியோ ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக பார்த்துருப்பீங்க. நான் ஃபஸ்ட்டாக சொன்ன மாதிரி தான் இங்கே இருக்கிற ஒவ்வொரு பட்டாசும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. விலை எந்த அளவுக்கு அது இந்த வருஷம் புதுசாக நிறைய அந்த கட்டாயுதங்கிற மாதிரிலாம் நிறைய விதவிதமான புதுசு புதுசான ஐட்டம்ஸ் எல்லாமே வந்திருக்கும்.
ஆமாம்
நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இப்போ மேலே ஒருத்தர் உங்ககிட்ட இந்த பட்டாசுல எப்படி ஆர்டர் பண்ணுறது? ஏன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக டெலிவரி ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டீங்க.
ஆமாம் ஆமாம், ஃப்ரீ டெலிவரி கிடையாது.
டெலிவரி பெய்டு டெலிவரி தானே, ஃப்ரீ டெலிவரி கிடையாது கரெக்டுங்களா? அதை ஓப்பனாக சொல்லியிருக்கீங்க. ஏன்னா லாஸ்ட் வீடியோ நிறைய பேர் அதை ஃப்ரீ டெலிவரி பண்ணணும்னு கேட்டாங்க.
கண்டிப்பாக ஃப்ரீ டெலிவரி கிடையாது.
ஏன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லைங்க, வெளியே ஐநூறுரூவா ஆயிரம் ரூபாய்க்கு விட்டுற பட்டாசு எல்லாமே வெறும் அஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கு வித்துட்டு இருக்காங்க. அதுதான் விஷயம் கான்செப்ட். ஸ்டார்டிங் ரேட் ரொம்பவுமே கம்மியான ப்ரைஸில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா டெலிவரி ஃப்ரீ டெலிவரி இங்கே மட்டும் இல்லை, நீங்கள் சிவகாசியில் எங்கே எடுத்தாலும் ஃப்ரீ டெலிவரி பண்ண மாட்டாங்க தான். அதை நான் தெல்லத்துலேயே இம்ப்ரூவ் பண்ணிடுறேன். இப்போ ஒருத்தர் பட்டாசு உங்ககிட்ட எப்படி ஆர்டர் பண்ணுறதுனா?
பட்டாசு நம்மளோட அபிஷியல் வெப்சைட் இருக்குது.
ம்
W W dot RUNSTAR Pattas dot காம்னு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். உள்ளே போய் டாட் காம்.
ஓ, ரன் ஸ்டார் பட்டாசு டாட் காம் அப்படின்னு சொல்லி உள்ளே போனால் எப்படி காம்போ ஆஃபர் அது எல்லாமே இருக்குங்களா?
ஆமாம், எல்லாமே இருக்கும்.
என்னென்ன பட்டாசு தனித்தனியாக விலையோட போட்டிருப்பீங்களா?
நீங்கள் உங்களுக்கு தேவையான குவான்டிட்டி நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா அதிலே பில் காட்டும்.
பில் காட்டும்.
ஆமாம், பேமெண்ட் மட்டும் நம்மளை கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணிக்கணும்.
அதாவது இங்கே வந்து வெப்சைட்டில் போய் டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இவங்களோட வேணுங்கிற பட்டாசு எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணி டேட் தெல்லத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ரேட் வைஸாக போட்டு வச்சிருப்பாங்க. நீங்கள் அதில் டேரெக்டாக போய் பர்ச்சேஸ் பண்ணாலும் பண்ணிக்கலாம். இல்லை இங்கே ஃபோன் பண்ணால் ஃபோனில் ஆர்டர் கொடுக்கலாம் பண்ணுவீங்களா?
ஆ ஃபோன் பண்ணி WhatsApp ல மெசேஜ் பண்ணால் கூட பண்ணிடுவோம்.
என்னென்ன வேணும் பட்டாசு வேணும், எனக்கு கஸ்டமைசேஷன் இந்த இந்த பட்டாசு தான் வேணும், எனக்கு காம்போ ஆஃபரில் இதுக்கு பதிலாக இதை மாற்றி கொடுங்க அப்படிலாம் பண்ணி தரலாமா?
என்ன கஸ்டமர்ஸ் வேணாலும் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
பண்ணி தரலாம், கரெக்டுங்களா? இல்லை எனக்கு பல்காக வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு நான் எங்கள் ஊரில் ஒரு பட்டாசு கடை போடணும், எனக்கு ஹோல்சேலாக அதை பண்ணி கொடுங்க அப்படின்னு கடையில் பண்ணி தருவீங்களா?
கண்டிப்பாக நீங்கள் அபவ் தேர்ட்டி தௌசண்ட்க்கு மேலே எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் பெஸ்ட்டான ஆஃபர்லாம் இருக்குது.
பண்ணிடலாம். இது சொன்ன ரேட்டோட இன்னும் கம்மியாகும், கரெக்டுங்களா?
கண்டிப்பாக கம்மியாகும் கம்மியாகும்.
அதான் ஹோல்சேல் ரேட்டு வேறு, ஹோல்சேல் ரேட்டில் ரீட்டைலும் கொடுத்துட்டு இருக்காங்க. இல்லை நீங்கள் சொந்தமாக கடை வைக்கிற மாதிரி இருந்துச்சு, ஒரு லைசன்ஸ் எடுத்து ஒரு செவன் டேஸ் மட்டும் ரன் பண்ணணும் அந்த மாதிரி நினச்சிங்கனாலும் அந்த ரேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அட்ரஸ் மெயினாக நேரில் வரும்னு நினைக்கிறவங்களுக்கு அட்ரஸ் இந்த இடத்துக்கு டேரெக்டாக தெள்ளத்துலேயே எப்படி வரும்னு சொல்லியிருக்கேன்.
சிவகாசி பஸ் ஸ்டாப் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து Sattur main road, Anuppankulam stop bus stop, Anuppankulam bus stop நியரில் ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர் தான் நம்ம ஷாப்பு, ரோட்டு மேலே தான்.
Anuppangalam. Okay, MAP லொக்கேஷன் கொடுக்குறேங்க. ஏன்னா டெஃபினட்டாக நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா இங்கே ஒரு பத்தாயிரம் கடைக்கு மேலே இருக்கும். பட் ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கடையை சூஸ் பண்ணி வரணும்னா இவங்களோட MAP லொக்கேஷன் தெல்ல தெளிவாக நான் கொடுத்துருக்கேன், கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். செக் பண்ணி பார்த்து இந்த MAP லொக்கேஷனை போட்டு டேரெக்டாக கடை வாசலுக்கே அவங்களை வந்து இறக்கி விட்ருவோம். அண்ணன் தான் இங்கே நின்றுருப்பார், இருபத்தி நாலு மணி நேரம் இங்கே தான் இருப்பார். பார்த்து நல்ல நல்ல பட்டாசை வாங்குங்க. டெஃபினட்டாக பட்டாசுலாம் வாங்கிட்டு வெடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குங்க ரெஸ்பான்ஸ் சொல்லுங்கள். இதே மாதிரி ஒரு டிஃப்ரெண்ட்டான வீடியோட சந்திக்கலாம். அட்டிலேருந்து சீக்கிரம் டாட்டா.